मन्दिरे दीपः अस्ति।
Very good. மந்திரே தீபஹ அஸ்தி. நல்லா சொன்னீங்கம்மா, வெரி குட். சரி, இந்த படத்துல எத்தனை தீபம்மா இருக்கு?
एकं दीपम्, एकं दीपम्, एकः दीपः।
ஏகா தீபஹ. சரி, ஒரு சென்டென்ஸ் சொல்றது, இந்த படத்துல ஒரு தீபம் இருக்கு அப்படின்றத சொல்லணும். இதை சென்டென்ஸா மாத்தணும்.
एकः दीपः अस्ति।
வெரி குட். ஏகஹா தீபஹ அஸ்தி. சரி, இந்த படத்தில் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த படத்தில்
एतत् चित्रे, एतत् चित्रे एकः दीपः अस्ति।
अस्मिन् चित्रे, अस्मिन् चित्रे, अस्मिन् चित्रे,
அஸ்மின் சித்ரே ஏகஹ தீபஹ அஸ்தி.
चित्रे
अस्ति।
அஸ்மின் சித்ரே ஏகஹ தீபஹ அஸ்தி. இந்த படத்தில் ஒரு விளக்கு உள்ளது. சரியா? அஸ்மின் பத்ரே. சரியா?
ஓ, பத்திரை. Okay okay
பத்திரம்னா பேஜ்.
ஓகேண்ணா.
ஸ்ரீ குருப்யோ நமः சுவாமி.
குருப்யோ நமஹ. சரியா? நான் கோயிலில் தீபத்தை பார்க்கிறேன்.
ரொம்ப கஷ்டமான கேள்வி அது. ஒரு நிமிஷம் இருங்க. பார்க்கிறேன் வந்து பஷ்யாமி, ரைட்டா?
பஷ்யாமி.
பஷ்யாமி. ஓகே. நான் கோயிலில் தீபத்தை பார்க்கிறேன்.
ஆமா, ஆமா.
நான் அகம் மந்திரே, அகம் மந்திரே தீபம் பஷ்யாமி.
அகம் மந்திரே, கரெக்ட். அகம் மந்திரே தீபம் பஷ்யாமி.
பஷ்யாமி. ஓகே,
நன்னா சொன்னீங்க. அகம் மந்திரே தீபம் பஷ்யாமி. நான் கோயிலில் தீபத்தை பார்க்கிறேன், விளக்கை பார்க்கிறேன். வெரி குட், நன்னா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
thank you சுவாமி. ஏன்னா ரெஃபர் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால
இப்போ அடுத்த கேள்வி வந்து லாவண்யா ஆதிகேசவனா அவ உடம்பு சரியில்லைன்னு சொன்னா கரெக்ட். ரோகிணி கண்ணன்மா ரெடியா?
ரெடி மகோதயா.
சரி, விளக்கினுடைய ஒளி பிரகாசமாக இருக்கிறது. விளக்கினுடைய ஒளி பிரகாசமாக இருக்கிறது.
दीपस्य ஒளிக்கு என்ன?
பிரபா, பிரபா, பிரபா,
ஒளி பிரபாவ,
பிரபா அப்படின்னா ஒளி.
दीपस्य प्रभा प्रकाश
பிரகாசா அஸ்தி.
प्रकाश अस्ति,
ஆமா, தீபஸ்ய, தீபஸ்ய பிரபா பிரகாஷः அஸ்தி.
प्रकाशः अस्ति।
புரியுறதா?
ओके ओके महोदय।
சரி, அடுத்தது இங்க ரெண்டாவது வரலாம், தனுஹு. சரி, இப்போ போன வாட்டி நம்ம என்ன சொன்னோம்? இது ராமரனுடைய தனுசு, இது லக்ஷ்மணனுடைய தனுசுன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு வந்து நான் சொல்றேன், இங்க இருக்கா பாத்தீங்களா, இங்க இருக்கிறவாளை வச்சு நான் சொல்றேன், சரியா? இது உமா அவளுடைய வில். இது உமாவினுடைய வில். எப்படி சொல்லுவீங்க?
ஏதத் தனுஹு.
ஏததுன்னு வந்தாவே தப்பு. Fine fine.
வேண்டாம் வேண்டாம். ஏஷஃ ஏஷः தனுः உமாயாः தனுः.
கரெக்ட். ஏஷஹ உமாயாஹ தனுஹு அஸ்தி.
அஸ்தி.
சொல்லுங்க
ஆமாம் ஆமாம் மகோதயா. கரெக்ட்.
சொல்லுங்க. ஏஷஹ
ஏஷः உமாயாः தனுः அஸ்தி.
நன்னா சொன்னீங்கம்மா.
அண்ணா அந்த அஸ்தி, அண்ணா அந்த அஸ்தியோட ஏஷகா உமாயாக தனுகு அப்படின்னு சொன்னாலே இது உமாவுடைய வில் அப்படின்னு வந்துருது. அப்புறம் இந்த அஸ்தி என்ன காரணம்?
அது கிரியாபதம் அப்படிதான் இருந்தா முடியும்.
அதாவது
கிரியாபதம்.
ஒரு சென்டென்ஸ் ஆனது முடிவடையணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிரியாபதமானது இருக்கணும்.
ம். சரி
ஸ்ரீ குரு சுவாமி.
புரியுறதா? ஸ்ரீ குருப்பியோ நமஹ கண்ணா. சங்கர சுப்பிரமணியம் சுவாமி,
சொல்லுங்க அண்ணா.
ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியமானது
முடிவரையறதுக்கு கிரியாபதம் இருக்கணும். ஓகே,
ஆமா, கிரியாபதம் இருக்கணும். புரியுறதா?
சரிண்ணா, சரி.
அப்போ ஏஷஹ உமாயாஹ தனுஹு அஸ்தி அப்படின்னா இது உமாவினுடைய வில்.
அஸ்தி.
புரியுறதா?
ஆ.
சரியா?
சரி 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 சரி, ஓகே.
சரி.
உமாயாகானா உமானுடைய அர்த்தம் அர்த்தம் தானே?
ஆமா, உமாயாகனா உமாவினுடைய. புரியுறதா?
சரி, ஓகே.
புரியுது.
சரிண்ணா.
சீதாயாக அப்படின்னா சீதாவினுடைய. புரியுறதா?
ஓகே, புரியுறதுண்ணா, புரியுறது.